Vijay, Vijay, Vijay,
ஆமா, யார் வந்திருக்கிறது? ஜோக்கரா? என்ன இந்த பக்கம்? வீடு மாதிரி வந்துட்டீங்களா? ஆண்டி, ஆண்டி,
விஜய்.
என்னப்பா?
அது வந்து ஒரு கோமாளி வீடு மாதிரி வந்துட்டான்.
ஓஹோ, உன்னை யார் இங்க வர சொன்னது? கோர்ட்டுக்கு தானே வர சொன்ன.
ஆண்டி, நான் ஒரு குடும்பஸ்தன் ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு டாக்டர் கொடுத்த சர்டிபிகேட் இது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ விஜய்க்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்தா இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீந்துரும். அவளுக்காக அப்பாயின்மெண்ட் கூட வாங்கிட்டேன். விஜயை கூப்பிடுங்க.
அவ உன்னை பார்க்க மாட்டா, இங்க இருந்து போ.
விஜய பார்க்காம நான் இங்கிருந்து போறதா இல்ல. என்ன தப்பா நினைக்காதீங்க
உன்னை பார்க்கணும்னு எந்த ஒரு நிமிஷமும் விஜய் நினைச்சதே கிடையாது. போடா இங்க இருந்து.
ஆண்டி. இவன் சொல்றதை கேட்டா எங்களோட வாழ்க்கை வீணாயிடும். இவன் விளையாடுறது எங்களோட வாழ்க்கைய வச்சு. இவனுக்கு சுதந்திரம் கொடுத்து எங்களோட வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க ஆண்டி.
நிறுத்து. அழிய போறது உங்களோட வாழ்க்கை இல்ல, உன்னோட வாழ்க்கை. உன்னோட வாழ்க்கை மட்டும்தான். என் பொண்ணோட வாழ்க்கை இப்போ சேஃப்.
விஜயோட கழுத்துல தாலி கட்டின புருஷன் நானு. அதுக்கான எல்லா உரிமையும் எனக்கு இப்பவும் இருக்கு.
ஓஹோ, தாலி கட்டின உரிமைய வச்சுதான் இப்ப எங்க வீட்டுக்கு வந்திருக்கியா? ஒரு நிமிஷம் விஜய், அது எங்க
ஹா,
இப்ப தெரிஞ்சுக்கோ, நீ ஸ்ட்ரைட்டா
வச்சிருக்க?
அது அந்த கபோர்ட்ல இருக்கும்.
காசிக்கு தான் போக போற.
நீ கட்டின தாலியை எப்பவோ அவ கழட்டி எரிஞ்சிட்டா. நான் தான் அதை எடுத்து வைக்க சொன்னேன். இந்தா எடுத்துட்டு போ.
தாத்தா எங்க தான் போனாரு?
மீனாட்சி, சாரி.
சாரியா? எதுக்கு?
எந்த பழக்கமும் இல்லாதவங்க நம்மளை திட்டினா எவ்வளோ வலிக்கும்னு எனக்கு புரியுது. நான் உன்னை திட்டும்போது உனக்கும் இப்படி தானே வலிச்சிருக்கோம்.
என்ன திட்டினது நீங்க தானே? பரவாயில்ல, நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லலாம்.
சரி.
என்னது அது? அக்கா டிவோர்ஸ் பண்ணிட்டாங்களா? அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஒரு தொல்லை விட்டுச்சு. நீங்க தனியாயிடுவீங்கன்னு பயப்படாதீங்க. உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்க, நான், அப்புறம் நம்ம குழந்தைங்க. நமக்கு ஒண்ணு ரெண்டெல்லாம் பத்தாது, ஒரு டசன் குழந்தையாச்சும் வேணும். அந்த குரங்கும் அந்த கிழவியும் வந்து உங்ககிட்ட சண்டை போட்டப்போ என்னால பொறுக்க முடியல. ரெண்டு பேரையும் அடிச்சு கொல்லணும்னு தோணுச்சு. ஆனா என்னால அதெல்லாம் முடியாதுல்ல, அதான் இப்படி ஆயிட்டனே. நீங்க அவங்க முன்னாடி பாவமா நிக்கும் போது எனக்கு அழகே வந்துருச்சு தெரியுமா? யாரும் இல்லாத அனாதை ஆயிட்டோன்னு உங்களுக்கு இப்ப தோணுதா? ராத்திரி ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இங்க ஒன்னா இருக்கலாம். நீங்க இங்க தனியா இருந்தா கஷ்டப்படுவீங்கல்ல. அக்கா போன வருத்தம் இனி உங்களுக்கு வேண்டாம். அந்த வருத்தத்தை போக்க நான் உங்க கூட இருக்கேனே, நீங்க பயப்படவே வேண்டாம்.
இங்க பாரு மீனாட்சி, நான் விஜய்க்கு விவாகரத்து கொடுக்கணும்னு நினைக்கவே இல்லை. ஒருவேளை அவளை நான் பிரியற மாதிரி இருந்தாலும் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. முதல்ல வாய் அடிக்கிறத நிறுத்து. இல்ல இப்போ எனக்கு உன் மேல தோணுன பாசம் வெறுப்பாயிடும். தேவையில்லாம பேசாம கிளம்பு.
நான் இப்படிலாம் பேசுறதுனால நான் ஒன்னும் கெட்ட பொண்ணு இல்ல. என் மனசுல தப்பான எண்ணமும் எதுவும் இல்ல. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சதுனாலதான்.
நான் சொன்னது உனக்கு புரியலையா? யாரும் இல்லாத நேரத்துல நம்ம ஒன்னா இருக்கிறத பார்த்தா எல்லாரும் சந்தேகப்படுவாங்க. அதுவும் என்ன ஒதுக்கணும்னு நினைக்கிற விஜய்க்கும் இது ஒரு காரணமாயிடும். தேவையில்லாத பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி இங்க இருந்து போ.
தப்பா நினைக்கிறவங்க தப்பா நினைக்கட்டும், நான் அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேன்.
பிடிவாதம் பிடிக்காம போடி. பாவம்னு மன்னிப்பு கேட்டு கருணை காட்டினா அட்வான்டேஜாவா எடுத்துக்கிற?
எதுக்காக என்ன இப்படி விரட்டுறீங்க? நான் உங்களை விரும்புறதுனாலயா?
நான் அதெல்லாம் கேட்க விரும்பல, வெளியே போ.
என்னை வெளியே அனுப்பாதீங்க ப்ளீஸ். எனக்கு உங்களை அவ்வளோ பிடிச்சிருக்கு. என்ன உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்றேன்.
உன்கிட்ட போன்னு சொன்னேன்டி, கிளம்பு.
நான் ஒரு ஊனமுற்ற பொண்ணு தானே. என்னை பார்க்கும்போது பாவமா இல்லையா? இப்படி நடக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு இரக்கமாவே இல்லையா?
சென்டிமெண்டா பேசி என் மனசை இறக்க பார்க்காத. இங்க இருந்து போ. போடி.
போடா. என்னை தனியா விட்டுட்டு எங்க போனீங்க தாத்தா?
ஆமா. ஆ
இவ்வளோ நேரமா நான் எதுவுமே சாப்பிடல தெரியுமா?
ஆ
எங்கேயாவது போறீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டீங்களா? என்னை தனியா விட்டுட்டு எங்க தான் போனீங்க? நான் பயந்துட்டேன் தாத்தா.
என்னை விட்டு போயிட்டீங்கன்னா நானும் செத்துருவேன் கண்டிப்பா.
இல்லம்மா, உன்னை எப்படியாவது கரை சேர்க்கிற வரைக்கும் கடவுள் என்னை கூப்பிட மாட்டாரு. அது என்னோட நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை.
அப்ப எங்க போனீங்க?
எங்கேயும் போலம்மா. கோயிலிருந்து வரும்போது தலை சுத்தி நடு ரோட்ல விழுந்துட்டேன்.
அட கடவுளே, என்னாச்சு தாத்தா?
ஆ, கடவுள் புண்ணியத்துல பக்கத்து வீட்டு ரமேஷ் பார்த்துட்டாரு. அவரு தான் என்னை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாரு. சுயநினைவு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பிபி பிபி அதிகமாயிடுச்சு.
என்னாலதான் உங்களோட ப்ரெஷர் கூடிருச்சா?
நீ ப்ரெஷர் இல்லைம்மா, என்னோட ப்ளஷர். ஆமா, பயப்பட எதுவும் இல்லை. மருந்து சாப்பிட்டா போதும், மருந்து சாப்பிட்டா போதும்.
ச்சே,
தாத்தாவை காப்பாத்துனதுக்கு thanks, ரொம்ப ரொம்ப thanks. ஆமா, என்கிட்ட ஏன் அதை பத்தி சொல்லல?
உன்னை தேவையில்லாம கஷ்டப்படுத்த வேணான்னு தான்.
அப்போ எனக்கு ஒரு பிரச்சனைனா உதவி பண்ணுவீங்க அப்படிதானே?
கண்டிப்பா ப்ராமிஸ்.
ப்ராமிஸ்?
Cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கண்ணை காலி பண்ணிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி அப்படியே கும்முன்னு உட்காந்துருக்கான் பாரு. ஏ பாத்து பாத்து மாவு, அங்க இல்ல இங்க. ஆ ஆ படு படு, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கண்ணே போயிருக்கும். இந்தா புடி மாத்திர, வேலை வேலைக்கு கரெக்டா போட்டுக்க. சாப்பிட்றதுக்கு கிளீனுக்கிட்ட கொடுத்து அனுப்புறேன்.
முதலாளி, இனிமேல் மாவுக்கு ஒரு கண்ணு தானா?
ஆ டே தோசை, சண்டை போடும்போது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற யாருடா அந்த பொண்ணு?
முதலாளி, பொண்ணா? எனக்கு தெரியலையே முதலாளி. நான் இவனுங்க மாதிரிலாம் இல்ல, பொண்ணுங்க முகத்தையே பார்க்க மாட்டேன்.
டேய் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். இத பாருங்க, ஒரு பொண்ணு பின்னால சுத்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு சாவாதீங்க. ஒழுங்கா உழைச்சு முன்னுக்கு வந்தா உன் பின்னால ஆயிரம் பொண்ணுங்க வருவாளுங்க. ஹம் கஷ்டம். இங்க பாரு, உனக்கு வேற தனியா சொல்றேன், இனிமே பசங்களை அடிக்கிற வேலை வச்சுக்காத. இனிமே அவன் வேலை எல்லாம் நீ தான் சேர்த்து செய்யணும். டே கிளீனு, நீ தான் அவனை பத்திரமா பாத்துக்கணும்.
சரிங்க முதலாளி.
டே மாவு, நீ ஒன்னும் கவலைப்படாத, உனக்கு புதுசா ஒரு ஆண்ட்ராய்டு போன் வாங்கி தரேன், சரியா?
சரி முதலாளி.
நல்லா ரெஸ்ட் எடு, சரியானதுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தா போதும், சரியா? வந்து சேருங்கடா வேலைக்கு நாளைக்கு.
மிஸ்டர் ஜோக்கர், நீ எதுக்காக என் வழியில குறுக்க நிக்கிற? விஜய உனக்கு விட்டு கொடுக்கணும்னு கேட்கறதுக்காகவா? அப்படின்னா ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன், விஜய நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்புறம் ஜோக்கர், நாங்க ஹனிமூன் வரைக்கும் பிளான் பண்ணிட்டோம் அங்க சுவிட்சர்லாண்ட்ல. அப்புறம் எங்க கல்யாணத்துக்கு வந்து சாப்பிட்டு போ. அப்புறம் இந்த வாட்டி ஒரு ஆம்பளைய கண்டுபிடிச்சதுக்கு அவளை பாராட்ட மறந்துடாதீங்க.
<laughs> பாராட்டுறதுக்காக தான் வந்தேன். கூடவே ஒரு பரிசும் கொடுக்குறேன்.
<laughs>
நான் ஒரு ஆம்பளைன்னு இப்போ உனக்கு புரியுதாடா? விஜி என்னோட வைஃப், என்னைக்கும் அவ என் கூட தான் இருப்பா. இப்ப ஆம்பளையும் பொம்பளையுமா இல்லாம இருக்கிறது நீதான்டா. ம்.